பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
lubber pandhu வரும்போது வந்து சட்டில் ஆயிடுச்சு. வயசாக ஆக ஒன்றும் பெருசாக ஆகலை.
எஸ்.
லவ் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு. லவ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்தோம், இப்போ வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சது. விசாரணைக்கு அப்புறம் ஒரு சின்ன டிஸ்டர்ப் ஆச்சு எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்,
சினிமாவில் ஆரம்பத்துல இருந்து அந்த ரெண்டு பேர் தான், அது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை பிரதர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். lubber pandhu கொடுத்த ஒரு அந்த உத்வேகம் இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது என்ன எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற ஒரு விஷயம் வருது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா
எங்களுக்கெல்லாம் நீங்க கெத்து, உங்களுக்கு யாரு கெத்து?
அகிலங்களின் இறைவன் தான்
எனக்கு உண்மையிலேயே ஒரு திருவள்ளுவர் கிட்ட பேசுற ஒரு ஃபீல் வந்துருச்சு.
சந்தோஷமா இருக்குது. சர்ஃபிங்கில் பண்ணணும்னு சின்ன வயசில் ஆசைப்பட்டது,
சின்ன வயசுல ஆசைப்பட்டதை நிறைவேற்றிடலாமே, ஒரு நாள் போய் சர்ஃபிங் ஜாலியா.
ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக.
என் கணவர் என்னை விட்டு போனப்போ நான் தோத்துட்டேன், வாழ்க்கையில் தோத்துட்டேன், நின்றுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட கேட்காத கேள்வியை என் பசங்கக்கிட்ட கேட்டேன் நான்.
லிட்டில் சாம்பியன் அப்படின்ற ஒரு சூப்பர் கியூட் கேட்டகரி.
சரி, இந்த விருதை தருவதற்காக நான் இவருடைய பேரை சொல்ல போறது இல்லை.
ஓகே.
அந்த பாட்டை போட்டா tamil cinema உலகமே இவருடைய பேரை சொல்லும். பாட்டை கேட்டோன்னா தலைவர் ஏஞ்சி நடந்து வர்றார். பாட்டை போடுங்க.
அடாடா
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
உண்மையிலேயே தங்க கட்டி சிங்க குட்டி தான்.
எங்க குட்டி.
ஆனா
அதுக்கு முன்னாடி உங்களோட லுக் செம்மையா இருக்குங்க.
ஆமா,
ஆமாம், திருவள்ளுவர் வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பார், அது முக்கியமாக சொல்லிக்கிறேன்.
இல்ல அது மாதிரி பண்றீங்களா ஏதாவது படம்? நிஜமாலே ஏதாவது படத்துக்கு?
இல்ல இல்லைங்க, ஏங்க நானே ஒரு நகைச்சுவைக்கு சொன்னேன், நீங்க கோத்துட்டு அவரு வெளில கூப்பிட்டு அடிக்க போறாரு.
இல்ல இல்லங்க, அவர் இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு, ஏதாவது படத்துக்காக இந்த கெட்டப்பா அப்படின்னு கேக்குறேன்.
ஆமாம், அடுத்த படத்துக்காக
Super,
ஓ
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
very nice.
super super, ரொம்ப ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு வந்து.
Actually
எங்க வீட்டு பையன் வந்து நல்லா ஆடிட்டு திடீர்னு ஒரு சின்ன கேப் விட்டு மறுபடியும் வந்து செஞ்சுரி அடிக்கும் போது தோனி அப்படின்னு கட்டுவோமே, அதே போல உங்களுடைய வெற்றியை மொத்த உலகமும் கொண்டாடியது வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப
அது எனக்கே கிடச்சிது, எனக்கே கிடச்சிது.
யா, பின்னி பெடல் எடுத்துட்டீங்க lubber pandhu ல,
சந்தோஷமா இருந்தது. முதல்ல பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you so much.
சூப்பரா இருந்தது. and இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா இருக்காரு, படத்துல வந்தா வர்ற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துறாரு. தினேஷ் அவர்கள் ரொம்ப ரிசர்வ், கம்மியா தான் பேசுவீங்க இல்லையா?
பேசினா நிறுத்த மாட்டேன், அதனால கம்மியாக பேசுகிறேன்.
ஆனா ஆஃப் லேட் வந்து உங்க இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமா நீங்க ஓப்பன் அவுட் ஆகி பேசிட்டு இருக்கீங்க. செம்மையா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க, நிறைய பேசுங்க.
Thanks, சந்தோஷமா இருக்கு.
இப்ப நீங்க நிறைய பேச போறீங்க எங்க கூட.
அது லப்பர் பந்தோட சக்ஸஸ் கொடுத்த ஒரு உத்வேகம் நினைக்கிறேன். அதில் ஹாப்பியாக பேசியிருக்கேன் நான். அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் விஷ் பண்ணுறேன்.
சூப்பருங்க. இப்ப நாங்க வந்து ஒரு வார்த்தை தாங்க சொல்ல போறோம், நீங்க தான் நிறைய பேச போறீங்க. ஓகேங்களா? ரெடியா?
அந்த அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு தோன்றதை பத்தி நீங்க நிறைய பேச போறீங்க.
Okay. So attakathi Dinesh versus கெத்து தினேஷ்.
அட்டகத்தி மாப்பிள்ளை, கெத்து மாமனார்.
நாங்க ஒரு வார்த்தை சொல்லுவோம், அட்டகத்தி தினேஷா இருக்கும்போது அது என்ன உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றது சொல்லணும்.
lubber pandhu வரும்போது வந்து சட்டில் ஆயிடுச்சு. லைஃப் ஒன்று நமக்கு எல்லா டைம்லேயும் கற்றுக் கொடுக்கும்ல.
கண்டிப்பா.
வயசாக ஆக ஒன்றும் பெருசாக ஆகலை, பட் ஒரு அதில் வந்து எனக்கு பொறுமை, சினிமா எப்பவுமே அதுதான் சொல்லுவேன் எல்லா இன்டர்வியூலையும்.
எஸ்.
எனக்கு சினிமா வந்து பொறுமையை கொஞ்சம், அவ்வளோ பொறுமையான ஆள் நம்ம யாருமே இல்லை. பட் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பேன். அது எனக்கு கொஞ்சம் சட்டிலாக இருக்கிறதுக்கு என்னை பழகுச்சுன்னு நான் நம்புகிறேன். அது வந்து கொடுத்து
Super சூப்பர்.
புகழ், இந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, புகழ். இத attakathi dinesh எப்படி பார்த்தாரு, இப்ப கெத்து தினேஷ் எப்படி பாக்குறாரு?
எஸ்.
அப்போ 5:30 மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தேன், அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு. இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, புரியுது. அது என்ன இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரியுது. அதுதான்.
சூப்பர்.
ஓகே,
உழைப்பு, உழைப்பு இத attakathi dinesh எப்படி பார்த்தாரு, இப்ப கெத்து தினேஷ் எப்படி பார்த்தாரு?
அது இல்லாமல் எதுவுமே இல்லைல்ல இப்போ வரைக்கும். யாரும் சும்மா வர முடியாது, எல்லாருமே இங்கே உழைச்சி தான் ஆகணும். அது இல்லாமல் எதுவுமே இல்லை.
super.
பொறுப்பு
பொறுப்பு அப்ப எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு?
வயலன்ஸ் வேண்டாம், மத ரீதியாக எதுவும் கலாட்டா வேண்டாம், எதையும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு கலாட்டா வேணான்ற ஒரு இது இருக்குது. இது மட்டும் என் படங்களில் வேண்டாம், வரக்கூடாதுன்ற ஒரு விருப்பமாக இருக்குது. ஏன்னா அது நான் மட்டும் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய பேர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் இருக்குது. பட் என்னோட விருப்பம் வந்து அது, நான் அதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் ஆகி.
ஓகே, லவ்
லவ் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு, எப்பவுமே இருந்து.
எப்பவுமே இருந்துட்டே இருக்கு.
இல்ல, அப்ப attakathi dinesh இருந்தப்ப லவ் எப்படி நினைச்சீங்க, கெத்து தினேஷ் இப்ப எப்படி அதை புரிஞ்சுக்கிறாரு?
அப்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும்ல அதுக்கப்புறம்.
லவ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்தோம், இப்போ வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு.
எனக்கு உண்மையிலேயே ஒரு திருவள்ளுவர் கிட்ட பேசுற ஒரு ஃபீல் வந்துருச்சு. என்னப்பா ஒரு படத்தை இவ்வளவு ஞானம் வந்துருச்சேப்பா தலைவருக்கு.
ஆமா. ஓகே,
சரி, ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் சினிமாவில் வந்து ஆரம்பத்துல இருந்து அந்த 2 பேர் தான். அது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை பிரதர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், மாஸ்டர்ஸ் கூட சொல்லலாம், அப்படி இருக்கலாம். 2 பேர்.
அப்ப தினேஷ் எப்படி பார்த்தாரு?
அட்டகத்தி தினேஷா இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்தாங்க?
நான் பேச மாட்டாங்க அப்படின்னா, ஏன்னா நான் பண்ண வித்தியாசமாக எதனா ட்ரை பண்ணிட்டு இருப்பேன்ல, ஸ்கூல் போகாமல் இந்த சைட் போகலாம் ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருப்போம். 2-3 பேர்கிட்ட தான் ரொம்ப நான் ஃப்ரீயாக போயிருந்தது. அதில் மகேந்திரன் ஒருத்தர் பால் கடை வச்சுருந்தாங்க, இப்போ வந்து அவர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இந்த 2-3 பேர் பசங்க தான். எல்லாருமே வந்து நான் cricket ஆன என்னோட டீம் எல்லாமே வந்து கான்டாக்டில் இருக்காங்க. எல்லாமே என்னோட வயசில் பெரியவங்க, அவங்க எல்லாருமே டச்சில் இருக்காங்க.
சூப்பருங்க.
முக்கியமான வார்த்தை, அதோட நம்ம செஷன் நிறைவுக்கு வருது.
ம். ஓகே.
போலீஸ். அந்த தினேஷ் எப்படி பார்த்தாரு அட்டகத்தி, கெத்து தினேஷ் எப்படி பார்க்கறாரு?
போலீஸ் ஆக்சுவலாக டோலில் கிராஸ் பண்ணும்போது போலீஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தெரியுறாங்க எனக்கு.
ஓ,
அதனால் அட்டகத்தி அப்போ வந்து விசாரணைக்கு அப்புறம் ஒரு சின்ன அது டிஸ்டர்ப் ஆச்சு எனக்கு.
ஓ,
ஏன்னா அந்த கலர் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு, அந்த காக்கி கலர். எங்கள் அப்பா வந்து பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணாங்க, பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட். அவர் காக்கி தான் போடுவாங்க. அப்போல்லாம் இல்லாதது அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சரியாயிடுச்சு, அது ஒன்றும் இல்லை. போலீஸ் வந்து கண்டிப்பாக இல்லாமல் பண்ண முடியாதுல்ல, சிஸ்டம் அப்படி தான் இருக்குது. கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது, எல்லாத்துலேயுமே அதில் இருக்குது. நம்ம நல்லதை அதிகமாக வேணும்னு விஷ் பண்ணி அதுலேயே நம்ம வந்து கமா போட்டுக்கலாம்.
சூப்பருங்க. ஆ ஆ
இவ்வளோ வருஷம் கழிச்சு அந்த இம்பாக்ட் இருக்கு பாருங்க. ஸோ தோல்வி, attakathi dinesh எப்படி அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு, கெத்து தினேஷ் எப்படி பார்க்கறாரு?
இந்த மேட்ச்சில் ஒரு செஞ்சுரி விழுந்துருச்சு, அடுத்த மேட்ச்சில் என்ன அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
அடுத்த மேட்ச்சில் அது என்ன சொல்கிறாங்களோ நம்ம வேலையை பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். எதையும் வந்து மனசுக்கு எடுத்துகிட்டு போயிட வேணான்றது ஆனால் தோல்வி வெற்றி பெருசாக எனக்கு இல்லை. எனக்கு லைஃப்குள்ளே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துச்சு. இப்போ வந்து சக்ஸஸோ இல்லை மீடியமாக ஆவரேஜாக என்னவாக இருந்தாலும் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், லாஸ்ட்டாக வந்து நம்ம எப்படி அதை கவர் பண்ணுறோம், மாசமான என்ன பண்ணுறோம், ஒரு வேலை இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஒரு வேலையாக நம்ம இதை பார்த்துட்ருக்கோம், அப்படி தான் முடியுது. எனக்கு அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ தோல்வி வெற்றி வந்து நான் பெருசாக, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வெற்றி கிடைக்கும் போது lubber pandhu கொடுத்த ஒரு அந்த உத்வேகம் இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது என்ன எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற ஒரு விஷயம் வருது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா அது உலகமே ஒரு மாதிரி ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப டென்ஷன் இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்குது.
இது இருந்தா போதும்டா லைஃப்ல செம்ம ஹாப்பியா இருப்பேனா அப்படின்னு நினைக்கிறேன். எது நினைச்சு நினைப்பீங்க நீங்க?
எனக்கு வந்து நடந்ததை மாற்றணும்னு ஒரு விஷயம் இருக்குது. ஹோப்ஃபுல்லி நான் நினச்சவங்களாம் திருப்பி வரணும், வாழணும், இருக்கணும், மரணன்ற விஷயம் இல்லாமல் இருக்கணும் பூமியில். அந்த ஒரு விஷயம் இருக்குது எனக்கு.
சரி, எங்களுக்கெல்லாம் நீங்க கெத்து, உங்களுக்கு யாரு கெத்து?
சூப்பர். ஆமா,
யாரா ஒருத்தர், ஒரு நபர்.
அகிலங்களின் இறைவன் தான் கெத்து.
மாஸ் பண்றாரே ஒரே thug life ஆன்சர்ஸா சார்.
அவர் தெளிவா இருக்காரு, மாசு, ஃபுல் மாசு.
ஆக்சுவலி இந்த Aval Vikatan மேடையில தான் அவர் நிறைய பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இனி நிறைய அவர் பேசணும்.
எஸ்,
அவர் கையால் அந்த அவார்டு வாங்க போற அவார்டு யாரு? வாங்க எல்இடி ஸ்கிரீன்ல பார்க்கலாம்.
லிட்டில் சாம்பியன் யார் வின்னர் அப்படின்றது பாத்துருவோம். Can we have the AV please?
மகாபலிபுரத்தை சேர்ந்த மீனவ குடும்பத்து குழந்தை கமலிமூர்த்தி. சீரும் கடல் அலைகளின் மீது சாகசம் செய்யும் குட்டி திமிங்கலம் இவர். கமலியின் அப்பா குடும்பத்தை பிரிந்து செல்ல அம்மாவின் அன்பிலேயே வளர்ந்தார். சொப்பு வைத்து விளையாடும் 3 வயதில் அவரை ஸ்கேட்டிங் போர்டில் ஏற்றினார் அலைசறுக்கு வீரரான கமலியின் மாமா சந்தோஷ். ஸ்கேட்டிங், சர்ஃபிங் என இரண்டையும் கற்ற அந்த குழந்தைக்கு இது விளையாட்டல்ல, தன் எதிர்காலம் என 6 வயதிலேயே புரிந்தது ஆச்சரியம். திறமையும் புகழும் சேர்ந்தே வளர 12 வயதில் போட்டிகளில் பங்கேற்க ஆரம்பித்தார். சமீபத்தில் நடந்து முடிந்த கோவிலாங் கிளாசிக் 2024 தேசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் வாகை சூடினார். தற்போது 10ஆம் வகுப்பு படிப்பவருக்கு ஏசியன் சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் தான் அடுத்த இலக்கு. ஓயாத அலைகள் போல தீராத தீரத்துடன் கடலாடும் இந்த சமுத்திர தேவதைக்கு லிட்டில் சாம்பியன் விருது வழங்கி உச்சி முகர்கிறது Aval Vikatan.
Little champion goes to Kamali அவர்கள். நல்ல கைத்தட்டலுடன் let's welcome her on stage.
நம்ம கடல் ராசாத்திக்கு விருதோடு சேர்த்து இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, பிருத்திவி வழங்கக்கூடிய 50,000 ரூபாய்க்கான காசோலை இதோ வருகிறது.
வாவ், வாழ்த்துக்கள் கமலி. ஹாப்பியா? ஓகே. சோ கடல், நம்ம ஊரு கடல், ஓகே, பயங்கரமா பூந்து விளையாடிட்டீங்க. வெளிநாட்டு கடல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஸோ இல்லை, ஸோ ரீசெண்டாக மால்தீவ்ஸ் போயிட்டு வந்தேன்.
பயமா இருந்ததா அதை ஹேண்டில் பண்றதுக்கு?
ஏஷியன் சாம்பியன்ஷிப் தான் போயிட்டு வந்தோம்.
சூப்பர்.
அங்கே இங்கே வந்து நம்மளுக்கு வந்து மண் கீழே இருக்கும்.
ம். ஆ.
பட் அங்கே வந்து ரீஃப் லைக் கோரல்.
ஓ. ஆ. ஆ.
ஸோ அது மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம ஃபால் ஆகணுன்னா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக குத்திக்குவோம். ஸோ அது மாதிரி நிறைய அவுட் சைட் சீல இருக்கும்.
ஓ. ஆ ஆ.
ஸோ அதில் நாங்கள் சில்வர் வின் பண்ணோம். ஸோ ஏஷியன் சாம்பியன்ஷிப்பில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
So and then
சூப்பர்மா, சூப்பர்.
நல்லா எல்லா டிஃபிகல்ட்டியும் உடைச்சிருவாங்க கடல் ராசாத்தி அவங்க.
ஆ, அதான்.
ஸோ தினேஷ் அவர்கள் சில வார்த்தைகள் அவங்கள பாரு.
இவங்களை பார்க்கும்போது எப்படி தோணுது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சர்ஃபிங்கில் பண்ணணும்னு சின்ன வயசில் ஆசைப்பட்டது.
ஆ.
சூப்பரான விஷயம். நம்ம அவார்டு அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கலாம், இல்லைனாலும் கண்டுக்காமல் நம்ம பண்ண வேலை பார்க்கலாம். வாழ்த்துக்கள்மா.
சின்ன வயசுல ஆசைப்பட்டதை நிறைவேற்றிடலாமே, ஒரு நாள் போய் சர்ஃபிங் ஜாலியா கோரல் ரீஃப்ஸ்க்கு நடுவுல.
ஆமா,
ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. அம்மா வீட்டில் பார்ப்போம்.
கெத்தா போய் பண்ணிட்டு வாங்களேன், கூட்டு போங்க அவரையும்.
ஷோ ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி கஷ்டமான ஒரு விஷயம் சர்ஃபிங்ல, அதுக்கு அந்த கோர் ஸ்ட்ரென்த்லாம் ரொம்ப வேணும். அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மா ரொம்ப சந்தோஷமா பெருமையா அவங்க கூட மேடைக்கு வந்திருக்காங்க. அம்மா நீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் கணவர் என்னை விட்டு போனப்போ நான் தோத்துட்டேன், வாழ்க்கையில் தோத்துட்டேன், நின்றுட்டு இருந்தேன். அப்போது நின்றுட்டப்போ என் பசங்க 2 பேர் பக்கத்தில் இருந்தாங்க. சரி என்ன பண்ணலான்னு யோசித்தேன். எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட கேட்காத கேள்வியை என் பசங்கக்கிட்ட கேட்டேன் நான். நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்கும்னு கேட்டேன் நான். எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட கேட்கல, அவங்கக்கிட்ட நான் கேட்டேன் எது பிடிக்கும். அவங்க 2 பேர் சொன்னாங்க, எங்களுக்கு சர்ஃபிங்கும் ஸ்கேட்டிங்கும் ரொம்ப பிடிக்குமா சொன்னாங்க. அதனால் நான் வந்து அவங்க உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூட சப்போர்ட்டிங் நிற்கிறேன் சொல்லிட்டு நான் நின்றேன்.
சூப்பர்.
அதோட வெற்றி தான் வந்து நான் ஒவ்வொரு மேடையிலும் நான் ஏறி நிற்கிறப்போ எனக்கு வர ஆனந்த கண்ணீர் தான் அது. பிள்ளைங்களுக்கு பிடிச்சது எது அவங்க விருப்பப்பட்டு செய்கிறாங்களோ அது கூட நம்ம துணையாக நின்னோம்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும்னு என்னோட அனுபவத்துலேருந்து நான் கற்றுக்கினது. அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைங்கள மேக்ஸிமம் நிறைய பேர் சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைங்களை ஏன் விளையாட்டு துறையை அனுப்புறீங்க அது பண்ணு.
நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் என்ன லாபம்? ஒரே ஒரு விஷயந்தான், விளையாட்டில் வந்து வெற்றி தோல்வி இருக்கும். அதில் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று பார்ப்பாங்க, அதை கற்றுக்குவாங்க. தோல்வி வந்தால் நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், வெற்றி வந்தால் நம்ம எப்படி இது பண்ணலாம் சொல்லிட்டு அது ரெண்டுத்தையுமே என் பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ அவங்க ரெண்டு பேருமே அதை எப்படி பேலன்ஸ், தோல்வி வந்தால் அதுக்கு என்ன, நம்ம ஏன் தோற்றோம், எதனால் தோற்றோம் சொல்லிட்டு அவங்க கற்றுக்குறாங்க. அதுவே அவங்க வாழ்க்கையிலையும் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. வாழ்க்கையிலையும் அவங்க ஏதாவது தோல்வியை கண்டாங்கன்னா நம்ம ஏன் தோற்றோம், எதுக்கு தோற்றோம், அது மூலியமாக நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், நம்ம அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கொண்டுட்டு போகிறதுக்கு என்னால் முடிஞ்ச சில சப்போர்ட் தான் எங்கள் பசங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன்.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
I would like to thank my uncle, my coach, and then என்னோட டவுனில் வந்து நான் ஒரே ஒரு பொண்ணு தான் சர்ஃப் பண்ணுறது.
Okay
So we want more girls to come up and do the sport because it's little tricky to be a only girl in the town.
okay.
தனியாக பண்ணி தனியாக லைக் என் கூட ஃபுல்லாக பாய்ஸ் தான் சர்ஃப் பண்ணுவாங்க. லைக் அதே மாதிரி சர்ஃபிங் வந்து ஒரு க்ரோ ஆகிற sports.
Okay.
ஸோ அதில் வந்து மோர் கேர்ள்ஸ் இன்வால்வ் ஆனால் நல்லா இருக்கும்.
Okay.
So அதுக்கு தான் ரொம்ப ட்ரை பண்ணுறோம். Like please.
இன்னைக்கு நீங்க விருது வாங்கிட்டீங்கல்ல, உங்களை பார்த்து நிறைய கேர்ள்ஸ் வர போறாங்க. You gonna be an inspiration for everyone. அதுவும் இந்த வயசுல ஒரு லிட்டில் சாம்பியனா இருந்து பெரிய பெருமை, மகாபலிபுரத்துக்கு இன்னொரு பெருமை அப்படின்னு சொல்லலாம்.
Thank you. <laughs>
சூப்பர். மகாபலிபுரம் அண்ட் மால்தீவ்ஸ் கூட இல்லையா?
Like
Mahabalipuram to Maldives.
<laughs> thank you.
சூப்பர்மா. உங்களை பார்த்து நிறைய பெண்கள் வருவாங்க கண்டிப்பா. இன்னொரு மேடையில் நீங்க இதை சொல்லுவீங்க.
Thank you.
All the very best. அனைவருக்கும் நன்றி. Thank you so much Dinesh அவர்களே.